இந்த முறுக்குலேயும் ஒரு பாக்கெட் எடுத்து வைக்கட்டுமா?
வேண்டாம், இது தின்னு பார்க்க நல்லாவே இல்லை. மீதி உள்ளதெல்லாம் எவ்வளோ பைசான்னு சொல்லுங்க.
எல்லா பண்டமும் சேர்த்து 550 ரூபா ஆகுது.
கடையில் உள்ள பண்டம் ஒன்றும் நல்லாவே இல்லை. இதுக்கு போய் 550 ரூபாயாங்கோ. 500 ரூபா தான் தருவேன்.
அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுமா.
அதெல்லாம் கட்டுப்படியாகும். கொள்ள லாபம் வச்சு தானே விற்கிதியே.
அப்படிலாம் நாங்கள் ரொம்ப லாபம் வச்சு ஒன்றும் விற்கலம்மா.
இந்த பண்டத்துக்கெல்லாம் 500 ரூபா தான் தருவேன். இஷ்டம் இருந்தால் பணத்தை வாங்கிக்க, அப்படி இல்லைன்னா உன் பண்டத்தை நீனே வச்சுக்க.
இருக்கட்டுமா, 500 ரூபாயே தா.
அச்சச்சோ, பர்ஸை மறந்து வீட்டிலெல்லாம் வச்சுட்டு வந்துருந்துருக்கேன். இதை கொண்டு வீட்டில் போய் வச்சுட்டு வீட்டில் இருந்து 500 ரூபா கொண்டு வந்து தாரேன்.
நிபர்மா, கடன்லாம் தர முடியாது. 500 ரூபாயே தந்துட்டு இந்த பண்டத்தை எடுத்துட்டு போ.
ஒரு 500 ரூபா இருந்தால் தருவியா? இந்த கடைக்காரருக்கு கொடுக்கணும். 500 ரூபா தானே நான் கொடுக்கேக்கா, நீங்கள் இந்த பண்டத்தை கொண்டுட்டு போங்க. இந்த பண்டத்துக்கு இவ பைசா தருவா, நான் இதை கொண்டுட்டு போகிறேன்.
சரிம்மா, கொண்டுட்டு போங்க.
இப்போ நீ எங்கள் வீட்டு பதைக்கு தானே வருவா? ஆரம்பத்தில் நான் உனக்கு இந்த 500 ரூபாயை தந்துடுறேன். ஆமாக்கா, அப்படி தான் வருவேன். அப்போ தாங்க.
உங்களுக்கு என்னதுமா வேணும்?
பண்டெல்லாம் நல்லா தானே இருக்கும்?
எல்லாம் இப்போ போட்ட பண்டம்தாம்மா, நல்லா தான் இருக்கும். இந்த முறுக்கு வேணா தின்னு பார்த்து வாங்குங்க.
வேண்டாம் அண்ணாச்சி, நாங்கள் தின்னெல்லாம் பார்க்கல. இந்த முறுக்கு பார்க்கவே நல்லா தான் இருக்குது. ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு தந்துருங்க.
அப்புறம் நம்ம கடையில் ஃப்ரெஷ்ஷாக போட்ட கடலை மிட்டாயெல்லாம் இருக்குதுமா.
உனக்கு கடலை மிட்டாய் வேணுமாக்கா? பிள்ளைங்களுக்கு கடலை மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும்ல சீலா. இதுவும் ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு வாங்கியிருக்கோம். அப்புறம் கடலை மிட்டாயும் ஆளுக்கு ஒரு பாக்கெட் தந்துருங்க.
அப்புறம் அரிசி முறுக்கு, காரச்சவுலாம் இருக்குது, வேணுமாம்மா?
அதுவும் ஆளுக்கு ஒரு பாக்கெட் தந்துருங்க. அப்புறமா மிக்சரு, சிப்ஸு, சீவல் இதெல்லாம் ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு தந்துருங்க.
ஆ சரிம்மா, இப்போ எடுத்து தரேன்.
சீலா, ஒரு நிமிஷம் அங்கே வாயேன். என்ன விஷயம் சொல்லாக்கா? நீ எதுக்கு அவ வாங்கின பண்டத்துக்கெலாம் பணம் கொடுப்பேன்னு சொன்ன? நீ என்னைய தனியாக கூப்பிட்டோன்னே நினச்சேன், கண்டிப்பாக இதை பற்றி தான் நீ கேட்பேன்னு. அவகிட்டெல்லாம் பைசா கொடுத்தா அவளை ஈஸியாக வாங்க முடியாது. நீ ஏன் தான் இப்படி இருக்கே தெரியல. அதான் நம்ம வீட்டுக்கு போகிற பாதையில் அவிய வீட்டில் பைசா வாங்கிட்டு போக சொல்லி தானக்கா சொன்னவ. நம்ம இப்போ அப்படி இப்படி தானே போக போகிறோம். போய் 500 ரூபாயை வாங்கிட்டு போயிடுவோம். நான் சொல்லுகிறத எழுதி வேணாலும் வச்சுக்க. அவளை ஈஸியாக அந்த பணத்தை தரமாட்டா. இப்போ சொல்லியே, இதை நீ அப்பமே சொல்லியிருக்கலாம்ல. அதான் நான் உன்னைய அப்பமே கூப்பிட்டேனே, நீ தான் கண்டுக்கவே இல்லை.
உங்களுக்கு வேற ஏதாவது பண்டம் வேணுமா?
இப்போதைக்கு இது போதும் அண்ணாச்சி, வேணும்னா அப்புறமா உங்கள் கடைக்கு வந்து வாங்கிடுதோம். மொத்தம் எவ்வளோ ரூபா ஆச்சு?
ரெண்டு பேத்துக்கும் 400 ரூபா 400 ரூபா ஆச்சுமா. அப்புறம் அந்த பொம்பளைக்கும் நீங்கள் தான் பைசா தருவேன்னு சொன்னீங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 1300 ரூபா தரணும்.
நாங்கள் பணம் கொண்டு வரல, ஃபோன் மூலமாக தான் பைசாவை அனுப்பணும்.
இப்போ யார் தான் கையில் பைசா தரா? எல்லாருமே ஃபோன் மூலமாக தான் அனுப்புக்காவ.
சரி அண்ணாச்சி, நான் அனுப்பிட்டு வரேன். அண்ணாச்சி, உங்கள் கடையில் தள்ளுபடியெல்லாம் கிடையாதா?
போன மாதம் வந்திருந்தா தந்திருப்பேம்மா.
அண்ணாச்சி அனுப்பியாச்சு.
ஆ வந்துட்டுமா. இந்தாங்கம்மா, அடிக்கடி நம்ம கடைக்கு வாங்க.
வீட்டுக்கு போய் தின்னு பார்த்துட்டு பண்டம் நல்லா இருந்தால் தான் உங்கள் கடைக்கு வருவோம்.
நீங்கள் வீட்டில் போய் பண்டத்தை தின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் வருவிய.
சரி அண்ணாச்சி, நாங்கள் போயிட்டு வரோம்.
அடிக்கடி கடை பக்கம் வாங்க.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியே, எப்போவுமே ஏட்டிக்கு பொடியாக தான் பேசுவியோ? நான் எங்கடி ஏட்டிக்கு பொடியாக பேசினேன்? பண்டம் நல்லா இருந்தால் தானே திரும்ப கடைக்கு வர முடியும். சரி சரிப்பா, வீட்டுக்கு போவோம். அதுக்கு முன்னாடி அவள் வீட்டில் போய் அந்த 500 ரூபாயை வாங்கிட்டு போவோம். சரி சரிப்பா, போய் வாங்கிட்டே போவோம். கொஞ்சமாவது சொல்லி பேச்சு கேட்குதியா? ஏன் தான் இப்படி இருக்கே தெரியல. இப்போ எதுக்கு நீ மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்க? இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? அவள் உன்கிட்ட பைசா கேட்க முடியல, என்கிட்ட கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதான் என்கிட்ட நிறைய பணம் இருந்தில்ல. ஓ, இருந்தோன்னே அப்படியே வள்ளல் மாதிரி தூக்கி கொடுத்துட்டியோ? ஏன் தான் இப்படி இருக்கே தெரியல. ஆமாம், இப்படியே உடஞ்ச ரெக்கார்டு மாதிரி பேசு. அப்போதே நான் சொன்னேன்ல, நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு முந்தி அவள் வீட்டுக்கு போனேன். நீ சொன்ன கேட்டியா? ஓ, அப்பம் போய் கிடந்தா அவ உடனே பைசாவை தூக்கி தந்திருப்பாளோ? இப்போ மாவிய தரமாட்டேன்னு எங்கே சொன்னவ? வீட்டில் இருந்திருந்தா தான் பைசாவை தந்திருப்பாவளே. எனக்கு நம்ம அவள் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சுதான் இருந்திருக்கணும். மோகரிக்கிட்ட வீட்டில் இல்லைன்னு சொல்லி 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 விட்ருப்பா. அப்படி ஒன்றும் இருக்காதுக்கா, நீ ரொம்ப கற்பனை பண்ணி பார்க்காத. அந்த பிள்ளை அவி அம்மா அவசரமாக வெளியில் போனதா தானே சொல்லிச்சு. நீ இப்படியே எல்லாத்தையும் நம்பி ஏமாறு. ஏன்க்கா நீ இப்படி எதுவுமே தெரியாமல் வார்த்தை விட்டு பேசுத? ஆமாம், நான் தான் வார்த்தையை விட்டு பேசுதேன். முதல்ல கொடுக்காதன்னு சொன்னேன், கேட்டியா? இப்போ கொடுத்துட்டு லோ லோண்டு தெரிய வேண்டியதாக இருக்குது. கை காலெல்லாம் உழையுது, ஒரு இடத்துல உட்கார முடியுதா? உனக்கு கால் உழைஞ்சுதான் நீ வீட்டுக்கு போ, இதை நான் பார்த்துக்கிடுதேன். வேண்டாம் வேண்டாம், நானும் உன் கூடயே வாரேன். அப்போ நீ எதுவுமே பேசாம சத்தம் கட்டாம வா. இப்படி ஏன் வாயை அடக்கிறதுக்கு தானே நீ ஆவுவ?
அண்ணா வாரா, அவகிட்ட பைசாவை கேட்டு வாங்கு. எனக்கு என்னமோ அவள் பைசா தர மாட்டான்னு தான் நினைக்கேன். மோவக்காரி போய் சொன்னதா சொன்னியே, இப்போ என்ன சொல்ல போகிற? அவள் மோவக்காரி உண்மையை தான் சொல்லியிருக்கா. நீ வேணா ஓடி போய் சர்டிஃபிகேட்டு கொடுத்துட்டு வரியா? அச்சோ, இவ்வளோ ரெண்டு பேர்லாம் நிற்கவே இப்போ என்னத்தை செய்ய? ஏதாவது சொல்லி சமாளிப்போம், அதுதான் நமக்கு கைவந்த கலையாச்சே. ஏதோ தப்பாக பேசின மாதிரி இருக்கு. ஓ, இது கை வந்த கலை இல்லை, வாய் வந்த கலை. பூமி உருண்டைங்கிறது சரியாக தானே இருக்கு. நம்ம மூணு பேரும் இன்னைக்கு மறுபடியும் பார்த்துட்டோம். ஆமாம், ரெண்டு பேரும் என்ன இந்த பக்கம்? உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். உங்கள் மொவ அங்கே இல்லைன்னு சொன்னான். உங்களுக்கு பயந்து போய் தானே பின்வாசல் வழி ஓடி வந்தேன். அப்படி இருந்தும் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேனே. ஆமாம், எதுக்கு என்னைய தேடி வீட்டுக்கு போனியே? நீங்கள் தானே வர சொல்லி சொன்னீங்க. எதுக்கு நான் வர சொல்லி சொன்னேன்? மறந்து போச்சே. நான் வேணா ஞாபகப்படுத்தட்டுமா? பண்டம் வாங்கினதுக்கு பைசா நாங்கள் கொடுத்தோம்ல, அதை கேட்டு தான் வந்திருக்கோம். ஓ, அந்த பைசாவுக்காக தான் என்னைய தேடி தெரியுதுலாங்க. நான் என்ன உங்கள் பைசாவை கொண்டுட்டு ஊரை விட்டு ஓடிட போகிறேன்? எங்கள் பணத்தை எங்ககிட்ட தந்தால் நாங்கள் ஏன் உங்களை தேடி தெரிய போகிறோம்? இப்படி வழி நடுவே கேட்டால் நான் எங்கேருந்து தர்றது? சரி, அப்போ நாங்கள் வீட்டுக்கு வரோம். அச்சோ, நான் இப்போ அவசரமாக காய் வாங்கல போகிறேன். அப்புறமா வீட்டுக்கு வந்து தாரேன். கடையில் வச்சு வீட்டுக்கு வந்தால் பைசா தரேன்னு சொல்லிட்டு இப்போ பிறவு தரேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என் கையில் இப்போ பைசா இல்லைன்னு அர்த்தம். காய் வாங்க நேரம் ஆயிட்டு, நான் போயிட்டு வரேன், அப்புறமா பார்க்கலாம். நான் முதல்ல சொன்னேன் கேட்டியா? ஏன் தான் இப்படி இழிச்ச வாயா இருக்கியோ தெரியல.